திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பதிகம் ஒன்பது. முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேத்தும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியே என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய். இந்த பாடலின் பொருளை நாம் இப்பொழுது கேட்கலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பாடல் எண் ஒன்பது. எல்லா பெண்களும் சிவபெருமானை வழிபடுவதற்காக கோவிலுக்கு செல்லுகின்றார்கள். அங்கே வேண்டி பிரார்த்தனை செய்கின்றார்கள். சொல்லுகின்றார்கள், எம்பெருமானே சிவபெருமானே, பழமைக்கெல்லாம் பழமையானவன் நீ, புதுமைக்கெல்லாம் புதுமையானவன் நீ, அவற்றுக்கு உயிர் ஊட்டுபவனும் நீயே என்று சொல்லுகின்றார்கள். மேலும் அவர்கள் சொல்லுகின்றார்கள், உன்னை பாடி நாங்கள் துதிக்கக்கூடிய அந்த பேறு பெற்றவர்கள் நாங்கள். நாங்கள் எல்லோரும் உன்மேல் அன்பு கொண்ட அந்த அடியார்களை நாங்கள் வணங்குவோம். அவர்களே எங்களுக்கு துணையாக மாறுவார்கள். அவர்களே எமக்கு கணவர் ஆவார்கள். வேற யாரும் நான் நினைச்சு கூட பார்க்க மாட்டோம். உனக்கு யாரெல்லாம் தொண்டர்கள் அடியார்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் எங்களுக்கு கணவராக வர வேண்டும். வேற யாரும் எங்களுக்கு வேண்டாம். அந்த தொண்டர்கள் விரும்பி சொல்லுகின்ற வண்ணமே நாங்கள் அவர்களுக்கு தொண்டராகி பணி செய்வோம். அந்த ஒரு பேற்றை மட்டும் எங்களுக்கு கொடு சிவபெருமானே, வேற எதுவுமே நான் உங்களுக்கு கேட்கவே இல்லை எம்பெருமானே என்று அவர்கள் எல்லோரும் சிவபெருமானை அங்கு வேண்டி விரும்பி கேட்கின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.